இல்ல இல்ல இவங்க இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அண்ணிய, பின்னாடி எங்கள் அண்ணன் போகிறாப்புல முன்னாடி. எல்லோரும் நண்டு பிடிக்க போகிறோம். லைட் இல்லை இருட்டில்.
எனக்கு வந்து நைட்ல மட்டும் நடக்க பயமா இருக்கு. பாம்பு கிடக்கு மூட்டை இருக்குன்னு ஒரு பயம்.
ஆ தர்ண
நான் புத்துல கை விடுவேன்.
குத்திலே கை விடுவியா?
ஆனா பாம்பு இருக்குன்னா கொஞ்சம் பயம். காலில் கை விடுவேன். நான் நைட்டு
மாமா
இந்தா வந்துட்டேன், இந்தா வந்துட்டேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு வந்து குடுக்கறதே ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்குது.
எங்கே இருக்கு? ஆ
இல்லப்பா, உங்க பாருப்பா புடிச்சிச்சுப்பா.
கூட கூட
ஐயோ
அவ்வளோதான்.
இது இந்த நண்டையா முடிச்ச?
நல்ல நண்டு தம்பி.
ஆ அப்படியே பைய ஏற்றுனா, பைய ஏற்று.
ஏன்
அக்கா நண்டு பிடிச்சிச்சு.
போடு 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 போடு.
சரி ஓடு மாமா, அப்படி மடக்கி கொடுத்தது தப்புன்னு நான் வாங்க கட்டி இது பண்ணிட்டேன்.
என்ன போ
இந்த ஒரு நண்டுக்கு போறேங்க.
எங்க
போச்சு.
இதோ நண்டு இருக்கு.
எங்க மாமா நான் பிடிக்குதா?
புடிக்கிறேன்.
அப்படியே
அப்படியே அமுக்கணும்,
அமுக்கு வச்சு.
அமுக்கு அவ்வளோதான்.
அமுக்கி புடி.
வலைக்கு பூந்துட போகுது. சப்போஸ் வலை இருந்தா
ம்
மாமா சொல்ல மாதிரி இந்த இதில் தான் பார்க்க முடியுது.
போச்சு.
பைத்தியம்.
புள்ள வலை வந்து பார்த்தா
இந்த நத்தை வெற்றிகரமாக
சரி ஓகே.
காட்டு நத்த காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இருட்டு இதில் லைட்டு அடிச்சு தேடிட்டு இருக்கோம்.
எனக்கு ஒரு பை ரொப்பிட்டா போதும். தர்ணம் என்ன புடி, அதுதான் இன்னொரு பை எடுத்து வந்துருக்கலாம்.
கட்டு நண்டா கட்டு பார்க்க.
இங்க பாருங்க நண்டு, இங்க பாருங்க.
பைய வரி
எங்க தரணும்?
பைய காட்டு.
முன்னாடியே நீ இன்னொரு பையன் எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
நத்த வாங்க கையில வச்சுக்க.
நண்டு அங்கே ஒரு நண்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன நண்டு தானே? சரி சரி போடு, கவரில் போடு. கவரில் போடு.
குடி கவர் குடி கவரை குடி.
பாம்பா
நண்டுல குடிச்சிட்டேன் நானு.
போடு. ஓகே புடிச்சிட்டான். குளிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பால் நண்டு.
காட்டு.
இது செத்துச்சு, தோல் உரிச்சு போட்டுருக்கு நண்டு.
எங்க போட்டியா?
இந்த வலைக்குள்ள நண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டேன். அது செவத்தோட செவத்தா ஒட்டின்னு இருக்கு. ஐயோ நண்டு இல்லை அது.
வேண்டாமா? லைட் அடிக்கணும் வர.
ரெண்டு நண்டா பிடிச்சி பக்கத்து பக்கத்தில் இருந்துச்சு. அட்டையை பிடிச்சாச்சு. இந்த ரெண்டு நண்டு, ரெண்டு நத்தை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பிடிச்ச நண்டு ரொம்ப பெருசாகவே இருக்குது. அடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி நாற்று நடுவில் அப்படியே மேலே வந்து தூங்கிட்டு இருக்கோம்.
அது புடிச்சிட்டேன்,
மேய்ச்சலுக்கும் வரும் நண்டா.
நான் புடிச்சிட்டேன்.
ஓ உம்மளோ
கடிச்சிச்சா?
சின்னது கூட கிடைக்குது போறேன்.
அதெல்லாம் கடிக்கும்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமா நண்டு கிட்ட போயிட்டாரு. நண்டு பின்னால கை வச்சிட்டாரு.
நண்டு பின்னாடியா?
நண்டு வலையில
சாரி ஃப்ரெண்ட்ஸ், தப்பா சொல்லிட்டேன். நண்டு நண்டு கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாழ அங்கே போச்சு ஈத்தரா
கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே போகிறேன் அம்மா
கொஞ்சம் சிரிப்பு மாட்டிட்டாங்க என் பையன்.
வந்தியா அதில்
நண்டு வலையில கை விட்டுருக்காரு, தெரியுதா?
வெற்றிகரமாக
நண்டெல்லாம் தெரியுது.
நான் எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க நண்டு தெரியுதுன்னு.
எங்க லைட் டே,
இப்போ நண்டு பிடிச்சிட்டோம்.
லைட் இல்லை, ரோட்டில் எல்லாமே.
அடுத்தது இதோட லிங்க்கு நான் கமெண்ட்டுக்கு கீழே கொடுக்குறேன், இல்லை ஹேரோ மாதிரி கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
இதோட லிங்க்கு.
அப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் கழுவி கழுவி ஊற்ற போகிறீங்க. எங்கள் வீட்டுக்காரர் குச்சி விட்டு கொடப்புறாரு. மேலே நண்டு ஹாய்னு சொல்லுது, நாங்கள் அவாரின்னு சொல்கிறோம், நாங்கள் அவாரின்னு சொல்கிறோம். எங்கள் ஊர் பைபாஸ் நான் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் எங்கள் ஊர் கோவில். அப்படி வர மாதிரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இது எங்க அக்கா, இது எங்க பையன், இதுதான் எங்க ஊர் வயக்காடு.
எடுத்துட்டாங்க அம்மா.
இதை எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்னென்ன மசாலா போட்டு குழம்பு வைக்கிறேன்னு அடுத்த வீடியோவாக போடுறேன், கோச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
மொழி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்களா? அலச போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கு
எப்படி டேலண்டு
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் நண்டு. இது எப்படி நான் சமைக்க போகிறேன்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பெரிய நண்டு. ஆமா பரவாயில்லையே டேலண்டு
எங்கள் அக்கா பாராட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், நண்டு பிடிச்சது பாரு. லைட் எடுப்புல ஆஃப் பண்ணிட்டு.
சரிங்க friends, bye bye, good night. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வலையில கொஞ்சம் விட்டு ஆட்ட போகிறாரு. பாய்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு எல்லாம் பிடிச்சாச்சு.
பாத்தியா?
இருக்கிறதுலே பெரிய நண்டு.
இது இப்போ நான் லாஸ்ட்டாக அண்ணியாரா,
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
அண்ணி அண்ணி இங்கே
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நாங்கள் பிடிச்ச நண்டு. அடியில் நத்தை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அங்க பாரு, அம்மா அங்க பாருமா.
இது நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கமெண்ட்டில் நம்பர் தரோம்.
இப்போ பிடிச்ச கடைசியா
அதுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் நண்டு பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம்.
சரியான சைஸ்.
1 கிலோ நண்டு 2100 ரூவா ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ளாஷ் வைக்கணும்,
சரிடா.
அவ்வளோதான். இதான் மக்களை கடைசியாக பிடிச்ச நண்டு மொத்தமாகவே.